நம்ம வளர்ற காலகட்டத்தில் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ ஏஐங்கிற ஒரு விஷயம் வளர்ந்துட்டு வர்ற காலகட்டத்தில் நீங்கள் மாணவர்களாக இருக்கிறது, இந்த சமயத்தில் அரசு உங்களுக்கு இந்த கணினியை கொடுக்கறது வந்து ஒரு மிக முக்கியமான தருணமாக நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் எவ்வளோ சரியாக பயன்படுத்திக்க முடியுங்கிறது தான் எல்லாத்தையுமே மாற்ற போகுது. ஏன்னா பில்கேட்ஸ் பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, பில்கேட்ஸ் வந்து மாணவனாக இருக்கும்போது அமெரிக்காவில் இருக்கிற ரெண்டு முக்கியமான கம்ப்யூட்டரில் ஒரு கம்ப்யூட்டருக்கு அவருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆக்சஸ் கிடைக்குது. அந்த ஒரு விஷயம் பார்த்தா அவர் ஒரு பெரிய ஆளாக மாத்துறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அந்த வகையில் இந்த லேப்டாப் உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கிறது மிக முக்கியமான தருணம். அதை ஏற்படுத்தி கொடுத்த அரசுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த டைம்ல தான் உங்களுக்கு அவ்வளோ நேரம் கையில் கிடைக்கும். அந்த நேரத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இந்த லேப்டாப்பை பயன்படுத்திக்கிட்டு ஏஐ மூலமாக வேலை போயிரும்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆண்டர்பிரினர்ஸ், நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இந்தியாவில தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இன்னும் புது ஜாப்ஸ் உங்களால் நிறைய கிரியேட் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள். உங்களுடைய ஃபியூச்சர் பிரமாதமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி. வணக்கம். வணக்கம்.